விவிலியம் அறிவோம். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் அறிய போகும் பகுதி ஆமோஸ் அதிகாரம் 6. இஸ்ரேலின் அழிவு. சீயோன் குன்றின் மீது இன்பத்தில் திளைத்திருப்போரே, சமாரியா மலை மேல் கவலையற்று இருப்போரே, மக்கள் இனங்களுள் சிறந்த இனத்தின் உயர்குடி மக்களே, இஸ்ரேலின் மக்கள் தேடி வருமளவுக்கு பெருமை வாய்ந்தவர்களே, உங்களுக்கு ஐயோ கேடு. கல்னேனுக்கு போய் பாருங்கள், அங்கிருந்து சிறந்த நகரமாகிய ஆமாத்துக்கு போங்கள். பிறகு பெலிஸ்தியரின் நகரான காத்துக்கு செல்லுங்கள். அந்த அரசுகள் உங்கள் அரசுகளை விட சிறந்தவையோ? உங்கள் நாடுகள் அவர்களுடைய நாடுகளை விட பரப்பளவில் பெரியவையோ? தீய நாளை இன்னும் தள்ளி வைப்பதாக நீங்கள் நினைக்கின்றீர்கள். ஆனால் வன்முறையின் ஆட்சியை அருகில் கொண்டு வருகின்றீர்கள். தந்தத்தாலான கட்டிலில் பஞ்சனை மீது சாய்ந்து கிடப்போருக்கும், கிடையிலிருந்து வரும் ஆட்டுக்குட்டிகளையும் மந்தையிலிருந்து வரும் கொழுத்த கன்றுகளையும் உண்போருக்கும் ஐயோ கேடு. அவர்கள் வீணை ஒலி எழுப்பி அலறி தீர்க்கின்றார்கள். தாவீதை போல புதிய இசைக்கருவிகளை கண்டுபிடிக்கின்றார்கள். கோப்பைகளில் திராட்சை ரசம் குடிக்கின்றார்கள். உயர்ந்த நறுமண எண்ணெயை தடவிக்கொள்கின்றார்கள். ஆகையால் அவர்கள்தான் முதலில் நாடு கடத்தப்படுவார்கள். அவர்களது இன்பக் களிப்பும் இல்லாது ஒழியும். தலைவராகிய ஆண்டவர் தம்மீது ஆணையிட்டு கூறுகிறார். படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் இவ்வாறு சொல்கிறார்: யாக்கோபின் செருக்கை நான் வெறுக்கிறேன், அவனுடைய கோட்டைகளை அருவருக்கிறேன். நகரையும் அதிலுள்ள யாவரையும் நான் கைவிட்டு விடுவேன். ஒரு வீட்டில் 10 பேரே இருந்தாலும் அவர்களும் மாண்டு போவார்கள். வீட்டிலிருந்து எலும்புகளை எடுத்துச் செல்ல மிகச் சிலரே தப்பி பிழைப்பார்கள். ஒருவன் வீட்டில் மூலையில் இருக்கும் இன்னொருவனிடம், உன்னுடன் வேறு யாரேனும் உளரோ என்று கேட்க, அவன் இல்லை என்று பதில் சொல்லி, பேசாதே, ஆண்டவரின் பெயரை சொல்லக்கூடாது என்பான். ஆண்டவர்தாமே ஆணையிடுகின்றார். பெரிய மாளிகைகளை தரைமட்டமாக்குவார், சிறிய வீடுகளை தவிடு பொடியாக்குவார். பாறைகள் மேல் குதிரைகள் ஓடுமோ? எருதுகளை கட்டி கடலை உழுவதுண்டோ? நீங்கள் நீதியை நஞ்சாக மாற்றினீர்கள், நேர்மையின் கனியை எட்டிக்காயாய் ஆக்கினீர்கள். லோதபார் ஊரை பிடித்தது குறித்து பூரிப்பு அடைகிறீர்கள். நம் சொந்த வலிமையால் கர்னாயிமை பிடித்து நமதாக்கிக் கொள்ளவில்லையா என்கிறீர்கள். இஸ்ரேல் வீட்டாரே, உங்களுக்கு எதிராக வேற்றினம் ஒன்றை தூண்டிவிடுவேன். அவர்கள் ஆமாத்து வாயிலில் இருந்து அராபா நீரோடை வரையில் உங்களை ஒடுக்கி துன்புறுத்துவார்கள் என்கிறார் படைகளின் கடவுளாகிய ஆண்டவர்.
அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.